இருக்கிறதுல ரேட்டு கூட சிங்கிது. இவருக்கு பேரு மணிச்சிங்கன்னு பேர் வச்சிருப்போம். கடல்ல வந்து இவர் தான் ரொம்ப ஒஸ்தான ஆளு.
டேஸ்ட்லயும் இவர் தான் ஒஸ்தான ஆளா இருப்பாருன்னு நினைக்கிறோம்.
டேஸ்ட்ல ரிஸ்டாரே, டேஸ்ட் இல்லாமையா ருசி ரேட் வைக்காக. உள்ளவா உள்ளவா. நம்ம ஏற்கனவே சிங்கி விட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி சிங்கி நிறைய சம்பவம் பண்ண போறோம். அதுக்கு இதுதான் அஸ்திவாரம். இது முதல் நம்ம சங்கு கூட்டிருந்தோல, சங்கு கூட்ட வலையில தான் இப்ப நமக்கு ஒரு சிங்கி வந்திருக்கு. அடுத்து நம்ம வந்து சிங்கி வேட்டைக்கு போக போறோம். வாங்க மக்களே, வெயிட் பண்ணி அடுத்து தொடர்ச்சியா நம்ம வீடியோ பாருங்க. அடுத்தடுத்து நம்ம சிங்கி வீடியோ, சிங்கி பிடிக்கிற வீடியோ வேற லெவல்ல இருக்கு இன்னைக்கு. பாரு, பாரு. வேற லெவல்ல நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கு இன்னைக்கு சிங்கி வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மணிச்சிங்க தூக்கியாச்சு இன்னைக்கு.
ஏய் பாட்டு போடு.
இன்னைக்கு வந்து நம்ம முதல் சிங்கி வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம தூட்டாளியில போடுறத பார்க்க போறோம். வாங்க, முதல் சிங்கியை போட்டு அதுக்கப்புறம் நம்ம சிங்கியை பெருக்கமா அதிகமா பிடிப்போம். இன்னைக்கு சிங்கியை வேற லெவல்ல இன்னைக்கு பிடிப்போம். ஆமா, இன்னைக்கு தான் நம்மளோட சிங்கி நாளைக்கு பிடிப்போம். அந்த வீடியோவும் நம்ம தொடர்ச்சியா வரும். சிங்கி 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 வீடியோ கலர் கலரா.
சிங்கிக்கே தலைவர் இவர் தான். முதல்ல தலைவர் புடிச்சு உள்ள ஓடுறா. இன்பத்தா நம்ம சீரணி படைகளை புடிச்சு உள்ள ஓடுவோம். பாத்துருங்க.
சிங்கி முறை அடிக்க எப்படி எவ்வளவு அழகா முறை அடிக்கும் பாருங்க. வேற லெவல்ல இருக்கு பாருங்க சிங்கி முறை. ஏன்னா அந்த சிங்கி முறை அடிச்சுன்னா சிங்கி மயங்கிரு. ஆமா, வலை விட்டு ரொம்ப நாள் ஆயிட்டா, அதனால சிங்கி துவங்கி இருக்கு. நம்ம தொட்டியில ஓட்டோம்னா சிங்கி ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிரும். வாங்க மக்களை போடுவோம். என்னடா நல்லா இருக்குடா. வேற தூட்டா தோண்டாச்சு. இப்படிதான் நம்ம வளத்துக்குள்ள தண்ணி வரும். ஓசுல இருந்து இந்த பக்கம் ரெண்டு ஓசு, இந்த ஓசு. இது வந்து இந்த சென்ட்ரா இருக்கிற மேல வரும். இது வல்ல அமுங்க முடிய இந்த சைடு பைப்ல இருந்து கீழே போய்க்கு தண்ணி ஒரு அளவு தான் வல்ல அமுங்கு. இங்க இங்க, இங்க, இங்க. நாலு, நாலு. பாரு. நாலு பைப்பு கீழே இருந்து மேலே ரெண்டு, சைடா ரெண்டு இருக்கு. இப்படி நம்ம இந்த தொட்டியில சிங்கி ஓட்டோம்னா சிங்கி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப அழகாகவும் எவ்வளோ தவக்கமாக இருந்தாலும் சிங்கி நல்லா ஆயிரும். ஒன்றா சிங்கி போடுவோம். கொண்டாயா. நம்ம சிங்க போட போகிறோம். தோடு கழட்டி முத்தி இருக்குடா. கொம்பு வளர்ந்துருக்கு பாத்தியா?
அதான் அதான்.
தோடு கழட்டி முத்திருக்காரு. போடவாடி.
நவலு காலுக்கு இதுடா.
என்னென்ன சிங்கிய போட உள்ள இருந்து ஒரு மனுஷன் மாதிரி வருது.
சிங்கிடா.
சிங்கி குட்டி விட்டுட்டா.
சிங்கி இருக்காம இருங்க, எப்படி ஓட்டிக்காம இருங்க போட்ட சிங்கி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த சிங்கியில் பார்ப்போம். சங்கு பிடிப்போம்னா டேயா ஏப்பே ஏப்பே ஏப்படா அருகாமலே பாரு மக்களே, வெறும் நமக்கு இன்னைக்கு வெறும் முள்ளி தான்.
வந்துட்டா வந்துட்டா. வேற கேட்ட வேற கேட்பால
சொல்லு அங்கே இருக்கா முள்ளி. இப்போ அந்த மலையில வந்து இன்னைக்கு வந்து இந்த முள்ளி தான் நிறையா வருது. ஒரே ஒரு சிங்கி தான் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம இந்த முள்ளிக்கு விட்ட மாதிரி தான் இருக்கு. சங்குலாம் சுருக்கமாக தான் வந்திருக்கு. இன்னைக்கு சமையலே இந்த முள்ளி தான். இன்னைக்கு நம்ம வளத்துல மீன்லாம் வரல வலையில. அடே மீன் வரலன்னு சொல்லி வா, மீன் வந்துட்டு சம மீன்.
என்ன மீன் என்ன மீன்பா?
ஏய் குழம்பு பழமா இருக்கு.
ஏய் குழம்பு வைக்க டக்குன்னு
அளவாயா பழமா இருக்கா?
ஒரு கலா ஒன்று
ஆ சூப்பர் ரே, பழமா இருக்கு.
பதமா இருக்கியா?
வருது முள்ளி வருது.
இன்னைக்கு கடவுளா கொடுத்த கிஃப்ட்னு சொல்லலாம்.
தம்பி வா, வா, முள்ளி முள்ளி பாருங்க மக்களே, முள்ளியா பாருங்க. கிளம்பு
கடவுளா கொடுத்த கிஃப்ட்னு சொல்லலாம் அந்த மீன்.
தூக்குடா
வரப்பா வரப்பா, இன்னைக்கு கரை போறது வரப்பா.
தூக்குடா முள்ளி ஏறி.
இவ்வளவு நேரமும் எங்க வளத்துல தொட்டுக்கரைக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க இவ்வளவு நேரம் மீனே இல்லாம இருந்துச்சு மக்களே. இப்பதான் முளையில குழம்புக்கு குழம்பு கூட்டி போட்டிருக்காங்க. மீன் இல்லாம இருந்துச்சு. மீன் வரையினா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மச்சான் ஒரு களம் வந்தாக்க இந்தா இருக்கா.
ஆமாப்பா ஆமாப்பா
இந்தா இருக்கு சின்ன கழுவா.
போதும் போதும், சரியா இருக்கு. இது வரலாம பெருசா இருக்கு மச்சான். ஒரு கிலோ இருக்கும்ல மச்சான். உதற மச்சான், உதற தானே உதறேன்.
ஆமா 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 ஆமா.
அப்பல லிப்டிக்கு பாத்தியா? ஆ கருவுதனு கருவுதனு. இந்த உதட்டை பார்க்கும்போது எப்படி தோணுது மாப்பிள்ள?
ஏய் ரைட்டா இருக்கு, முள்ளி வரதான் பாருங்க.
ஆனா இன்னைக்கு மீன் வந்துட்டு அதனால யானை மீன் தப்பிச்சுட்டு முள்ளி வருது.
தோலு மேல தூக்க ஏல.
தூக்குடா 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 தூக்குடா. நீ பணத்துல பேனாச்சுடா காப்பில.
இல்லை நிறைய முட்டை கழிஞ்சிரு. அந்த வந்து முள்ளி எடுங்க.
பா வெயிட்டா இது முல்லேற பாருங்க.
இது வந்து சங்கு முட்டை. சங்கு வந்து இப்படி இடங்கள்ல தான் வந்து அது அதோட முட்டையை பீச்சு சங்கு உற்பத்தியாகும். இப்படி ஒவ்வொரு முட்டையிலையும் வந்து ஒரு குஞ்சு இருக்காது, ஒவ்வொரு முட்டையிலையும் பலாயிரம் குஞ்சு இருக்கு. இதுல வந்து ஒரு முட்டை இருக்காது, இதுல வந்து நிறைய முட்டை இருக்கு.
ஏய் சங்கு பயிர் வந்து பார்த்தவங்களுக்கு முட்டை இருக்கும் கொட்டை இருக்குமா? வருமானத்தை முதல்ல பாருங்க.
கவனிக்கலடா.
சோறு திங்கிறதா இல்லையா?
இது வந்து ஒவ்வொருலயும் வந்து நிறைய முட்டை இருக்கு. நம்ம மீன் முட்டை பாத்தீங்கன்னா ஒரு முட்டையில ஒரு மீன் தான் இருக்கு. கணவாயில பாத்தீங்கன்னா ஒரு முட்டையில ஒரு கணவாய் தான் இருக்கு. இப்படி நிறைய இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வந்து சங்குல வந்து ஒரே ஒரு முட்டையில வந்து நிறைய குஞ்சு இருக்கு.
ஏய்
என்ன வித்தியாசமா இருக்கு?
ஏய்
அது என்ன? அது வராது.
ஏய்,
தங்க தட்டோட பாத்தீங்களா?
அடியே, நல்லா இருக்கு, அடியே.
ஏய்.
ஏய், குறைஞ்ச பாயம் 20 லட்சத்துக்கு போகும் மாப்ள. ஏய்.
சிவா.
ஏய், இறக்கியப்பா. இறக்கியப்பா, இறக்கியப்பா. ஏய், நம்ம இவ்வளவு காலம் காண கொண்டு விட.
ஏய், வாண்டி.
10 வருஷம் போச்சு.
நான் என்ன சொன்னேன்? அங்கே கம்மியா வர அன்னைக்கு மட்டும்தான்.
ஏய், ரெண்டு பேரும் தங்க போண்டா மாதிரி தட்டோட பாத்தீங்களா?
ஏய், நல்லா தட்ட பாரு பாரு. குறைஞ்சு மாப்பிள தம்பி 20 போகும்டா.
இருங்க, அசால்ட்டா போங்க. அசால்ட்டா போங்க.
கிட்டத்தட்ட 25 வருஷமா வேலை வந்துட்டு இதான இவ்வளவு குடுப்பனை நடந்திருக்கு.
இதே சங்கு தானே மூக்குக்கு வந்தது, பசங்களுக்கு வந்தது. 18 லட்சம் ரூபாய்க்கு போச்சு.
சங்கு வெள்ளையா இருக்கு தம்பி நல்லா.
அது நீ சொல்றது ரோஸ் சங்கா இருக்கு.
வெள்ளை சங்கு நல்லா போகும் மாப்ள தம்பி.
இன்னொன்னு பால் சங்கு.
அது இருக்கு, அது இருக்கு.
ஏய், எது பேச்சு பண்ணுங்க, வலைய வெட்டுங்க. கரைய விடுவோம். சரியா? நாளைக்கு வந்து வாங்கிக்கணும் தம்பி. சங்கு மேல காசு வாங்கிக்கணும்டா.
இருங்க, பாப்போம்.
ஏய், ஏய், நாளை வெட்டு. ஏய், 20, 50, 30 வருஷம் கனவு நீ தான் நிறைவேறிருக்கு.
பக்கத்துல ஒண்ணு ரெண்டு கிடக்கு.
ஏய், வெட்டுடா. வெட்டு, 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 வெட்டு.
இருடா.
ஏய், போய், போய், வெட்டு, வெட்டு, வெட்டு.
ஏய், கட்டியாச்சு, கரையோடு, ஏய், வளர்த்து ஏய்.
சரியா? ஏய், கால், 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 கால். வா, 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 வா.
என்னைக்கு நானும் வந்து பாத்துக்கிறேன் தொழில் மாரி.
ஏய், போது.
சரி, வா, வா,
ஏய், சரி, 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 சோழியா.
வீடு,
கோயில் பொங்கல் வந்து.
கரெக்டா பொங்கல்
சந்தோஷமா.
நீ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா?
ஏய், இன்னொரு புது வருஷம் நமக்கு தான்.
புது வருஷம் நம்மளுக்கு தான்.
புது வருஷம் திருவிழா நமக்கு தான்டா.
வாழ்நாள்ல இப்படி ஒரு சங்கு எங்களுக்கு கிடைச்சதே இல்லை.
ஏய், ஏய்,
நம்ம இந்த நியூ இயர் மாப்பிள வேற லெவல்ல
வேற லெவல்ல கொண்டாடணும்.
ஆமா.
யாரும் கொண்டாடி இருக்கோமோ அந்த அளவுக்கு கொண்டாடும்.
சங்கு வந்து வெயிட் கம்மியா இருக்கும் மச்சான். ஆமா மச்சான். இந்த மாதிரியே சங்கு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா 30 லட்ச ரூபாய்க்கு விற்கும். ஆனா இப்போ வந்து 150 ரூபாய் தான் விற்கும் போல. 200 ரூபாய்க்குமா?
வரல இல்ல. விடுங்க.
200 ரூபாய்க்கு போவோம்.
இல்ல.
300 ரூபாய்க்கு போவோம் மச்சான்.
அப்படி பேசி பார்த்ததுக்கே ரொம்ப இவ்வளவு சந்தோஷமா இருக்கோம்னா, அப்ப உண்மையுமே வந்துச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருப்போம்.
இது வந்து இதான் குழி சங்குன்னு சொல்றது, வலம்புரி சங்குன்னு சொல்லுவோம். வாய் மாறி வந்தா வலம்புரி. ஆனா இப்போ நம்ம வந்தது இடம்புரி. அதனால நம்ம வந்து ஒரு டெமோவா தான் காட்டியிருக்கோம். இது இதே மாதிரி வந்துச்சுன்னா நம்ம மீனவர்கள் உள்ள வாழ்க்கை வேற லெவல்ல ஆகி நாம வெள்ளத்துல வந்து எந்த அளவு நம்ம புத்துணர்ச்சியா இருப்போம் சொல்றதை நம்ம வீடியோல காட்டுறோம்.
எப்படி உளுந்து குதிச்சு பிறண்டனோ அதுக்கு மிச்சமா குதிப்பேன். எப்படின்னு தெரியுமா? சங்க வச்சுட்டு சங்கு மேல கும்பிட்டு உழுவேன்.
அவன்
ஏன்னா 8 லட்சம் ரூபா கடத்தோட இருக்கேன்.
அது
4 லட்சம் ரூபா காத்தோட காத்தா பறந்துரு.
அது அவர் மட்டும் கிடையாது, எல்லாருமே
எல்லாருமே இன்னைக்கு இந்த செங்கலை வந்தாலும் நம்ம மல்லத்துல 10 பேர் வந்திருக்கோம். குறைஞ்ச ஒரு ஆளுக்கு 4 லட்ச ரூபா பங்கு வரும். 4 லட்ச ரூபா பங்கு வரும். இதே மாதிரி நிறைய பேர் நடந்திருக்கு. ஆனா எங்களுக்கு நடக்கல. நம்ம நிறைய பேர் நடந்திருக்கு, நமக்கு நடக்கல. ஆனா இப்படிலாம் ஒரு நேரம் நடக்கும்.